Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சமோசா ஷீட் செய்கிறதான் பார்க்க போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சமோசா ஷீட் தேவையான பொருட்கள் நான் அரை கிலோ மைதா எடுத்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோம் அந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு துணியை போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே வச்சிடலாம். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம் கையில். இந்த அளவுக்கு மாவு கையில் எடுத்து ஒரு பூரி சைஸுக்கு நம்ம இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையில் கொஞ்சம் மைதாவை சேர்த்து நல்லா நம்ம பூரி எப்படி பேலிப்போம் அந்த அளவுக்கு பேலிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு இப்போ கொஞ்சமாக இது மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருவோம். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக மைதா மேலே தெளிச்சிடலாம். மைதா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஒன்றுக்கு மேலே ஒன்று இந்த மாதிரி நம்ம பூரி செஞ்சு வைக்கும் போது ஒட்டாமல் நமக்கு வரும் கரெக்டாக. அதனால் இதே மாதிரி மற்றதையும் ஒரு இப்போ ஃபஸ்ட்டு ஒரு லேயர் எடுத்துருக்கோமா, இன்னும் ஒரு நாலு லேயரை இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருவோம். லாஸ்ட் லேயர் வரும்போது மட்டும் மேலே வந்து எண்ணெயை தேய்க்காம வெறும் வந்து மைதா மட்டும் தேய்ச்சி ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா எண்ணெயை தேய்ச்சி போட்டோம்னா எல்லாம் ஒட்டிக்கே போயிடுது. எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு நம்ம தேய்ச்சிடலாம். நான் மொத்தம் அஞ்சு லேயர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பெருசாக தேய்ச்சிக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தவா வச்சு அந்த தவாவில் இதை மிதமான சூட்டில் இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஒரு பக்கம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை அப்படியே திருப்பி விட்டுலாம். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு நம்ம சப்பாத்தி சுடுற மாதிரிலாம் சுடணும்னு கிடையாது. சும்மா லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை லைட்டாக திருப்பி விட்டுட்டு இப்போ எடுத்துடலாம். ஒரு பிளேட்டில் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா லேயர் லேயராக எடுத்துடுவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. இவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான முறையில் சமோசா ஷீட் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி தான் நம்ம வந்து வெஜ் ரோல் பண்ணுறோம், இல்லை சிக்கன் ரோல் பண்ணுறோம், அதுக்கும் ஷீட் ரெடி பண்ணுறோன்னா இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ரவுண்டாக தேய்ச்சிருக்கோம். இதே மாதிரி ரவுண்டாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு நாலா பக்கமும் சைடில் கட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கிடச்சிரும். ஸோ அது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் சிக்கன் ரோல் செய்கிறதுக்கு. இப்போ இந்த மாதிரி சமோசா ஷீட்டுக்கு கட் பண்ணிக்கலாம். சமோசா ஷீட் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends.